தூக்கு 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 அடிச்சாண்டி அண்ணா போச்சு.
எங்க என்னத்த பார்த்துட்டு கிடக்கிற போன்ல?
என்ன முட்டு முட்டுவு, ஒருத்த பத்தொன்பது காளை அடக்கிருக்கானா மட்டி காரு பரிசா பாத்துக்கிட்டு இருக்கேன் எப்படி அடக்குகான்னு. எம்மா வீரம்பா, அந்த அடக்கு எம்மா நம்மளெல்லாம் முடியுமாங்கும்.
ஜல்லிக்கட்டு தான் பார்த்துட்டு இருக்கிறா. நானும் ஜல்லிக்கட்டு பார்க்க போறேன்.
ஜல்லிக்கட்டு எங்க போய் பாப்ப? நம்ம ஊர்ல கிடையாது டி.
நம்ம ஊர்ல வச்சிட்டாலும் போதும், ஒரு பாட்டு போட்டி கோலை போட்டி வச்சு ஒரு அஞ்சு ரூபா டப்பா வாங்கி தரான்னு விளையாடணும். என்னத்தை போட்டு சொல்லதுக்கு மத்ததுக்கு நம்ம மட்டும் ஓடி சாடிக்கிட்டு என்ன டொனேஷன் டொனேஷன் வருவானுவோம். ஒரு நல்ல நாள் கூட நாள் லைட்டு போட்டு போட்டி கிட்டி வச்சாதான் நல்லா இருக்கும். இவனால நம்பி சல்லிக்கிட்டு வர நம்ம ஊர்ல எவன் பார்க்க போறான்? பக்கத்துல தான் பஸ்ல போய் பார்க்க போறோம்.
ஐயய்யே பஸ்ல பெய்யா சும்மா கடை வீட்டுல எங்கே மாடு முட்டி எங்கனையும் இடி வாங்கிட்டு வந்துடாத.
ஏங்க எனக்கு கொஞ்சம் மன நிம்மதியா இருக்குமிங்க. அங்க போய் பார்த்துட்டு வந்தோம்னா. காலையிலே எந்திரிச்சு அலைக்கு மேக்க போட்டு உட்கார்ந்துருக்கேன். போயிட்டு வர ஆச்சி இப்ப வருவாவ.
அதானே பார்த்த, நீயா சொந்தமா போயிருக்க மாட்ட, எப்படியும் அவிய யாராவது கூப்பிடுவாவ.
எப்படியோ கிளம்புவோமா? முறுக்கு அதிரசம் எல்லாம் எடுத்து வச்சுட்டியா?
ஓ, இதுக்குதான் கையில முறுக்கு பாக்கெட்டு தூக்கி. ரொம்ப நல்லது. அங்க மாடு முட்டி எனக்கு வாயில தான் வந்துரும். முறுக்க தின்னுட்டு இருக்கிறதுக்கு அங்க போறீங்கன்னா இருந்து திங்க வேண்டியதானே டிவியை போட்டு பார்த்துட்டு.
முறுக்கு சும்மா பசிச்சா திங்கிறதுக்கு. சரி போயிட்டு வரேன்.
வாட்டி சீக்கிரம் பசு போயிடாம.
பள்ளி எல்லாம் வரலையா ஆச்சி?
எப்படி வள்ளி சுள்ளி எல்லாம் கூட்டிட்டு போனாம பிள்ளைகள் மூணு தூக்கிட்டு வருவா. இந்த மாடை ஓடுவதை பார்க்கவா இல்ல பிள்ளைகள் அழுவதை பார்க்கவா? பேசாம பொச்சிக்கிட்டு வா. ரெண்டு பேர் போய் யாருக்கும் தெரியாம பார்த்துட்டு வந்துருவோம்.
யாச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் மாட்டு கொட்டில போய் அழகிய பார்த்துட்டு போயிருவோம்.
ஏ பத்திராளி பார்த்து மெதுவா என்ன மாடு கிட்ட போய் வாயை கட்டிட்டு நின்றாத, முட்டி தூக்கி தள்ளிரும்.
எங்க வீட்ல இருந்து பானை எடுத்துட்டு வருவேன். இல்ல இல்ல இல்ல, நான் பானை எடுத்துட்டு வரேன். வேற எந்த பொருளும் எடுக்க விட மாட்டேங்க அம்மா. மளிகை சாதனத்துக்கு கையை வச்சோம்னா கையை வெட்டி போடுவா. இல்ல, நான் பானை அடுப்பு எடுத்துட்டு வரேன்ல, ப்ளீஸ்ல. நான் சர்க்கரையும் தேங்காயும் எடுத்துட்டு வரேன். நான் அரிசி மட்டும் எடுத்துட்டு வருவேன். அண்டி பருப்பு நான் வாங்க மாட்டேன். ஏடி, நீ அண்டி பருப்பு கொண்டு வா. அரிசி மட்டும் நான் வேலை குறைவு. அண்டி பருப்பையும் சேர்த்து கொண்டு வா, இல்லைன்னா பேசாம இரு. எப்போ ஆரம்பிக்க முன்னாடி சண்டை போடாதியோ. அண்டி பருப்பையும் நெய்யையும் அரிசியையும் எடி நீ கொண்டு வரணும். எங்க அம்மா ஏன் வேலை அண்டி பருப்பு நல்ல விலை கூடுதல், நான் எடுத்துட்டு வர மாட்டேன். நான் சர்க்கரையும் தேங்காவும் மட்டும். நான் பானை அடுப்பு, மீதி இருக்க எல்லா காய்கறி விளக்கு எல்லாம் நான் கொண்டு வரணுமா? எங்க அம்மா அன்னையோட என்ன குழிய தோண்டி புதைச்சிருவா. போட்டி, நான் பானை அடுப்பு கொண்டு வரேன். இப்படி இருந்தா எப்படி ஆகும்? இருக்கிறத கொண்டு வருவோம். லே, இன்னைக்கு மாட்டு பொங்கல் தானே, நம்ம பத்திராளித்த வீட்டுல அழகி நிக்கலால, கயிறு பட்டி எடுத்து கட்டி வந்து அதுகிட்ட வச்சு பொங்கல் விடுவோமா? ஐ எடி, அந்த அத்தைக்கு தெரிஞ்ச யாசு அவட்டி அவிய பொங்கல் விடுவாவல்ல. யாரு சொன்னா? ஏலா, அந்த அத்தையும் ஆச்சி அத்தைக்கு பேசிட்டு நான் கேட்டேன்ல, அவிய ரெண்டு பேரும் ஜல்லிக்கட்டு பார்க்க போறாங்களா? எப்படியும் மாடு அங்கதான் கெட்டி போட்டிருப்பாவ. ஜாலியா இருக்கும்ல, அழகியும் கூட்டி வச்சு மாட்டு பொங்கல் சூப்பரா இருக்கும்ல. பொங்கல் செலிப்ரேஷன் வித் அழகி மாட்டு பொங்கல்னு நம்ம போடலாம். ஜாலியா இருக்கும்ல. வாழ அப்ப போவோம். அந்த அத்தை தான் இல்ல இல்ல. ஆமா, அப்ப போய் எடுத்துட்டு வாங்க ரெண்டு பேரும் மாட்டை. இருந்தாலும் சரி, வரதுக்கு முன்னாடி கொண்டு வச்சிடலாம்ல. ஆமா, பின்ன இங்கேயே கட்டி போட போறோம். சீக்கிரம் போய் எடுத்துட்டு வந்து பொங்கல் கொண்டாடுவோம்ல. எடி, ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நானும் ஊதாவும் போய் எடுத்துட்டு வரேன். சரியா? எல்லாரும் போனா கண்டுபிடிச்சிருவாங்க. நாங்க மாட்டு பேரையில போய் அவுத்து விட்டுட்டு வரோம். சரி சரி, அப்ப நீங்க போயிட்டு சீக்கிரம் வாங்க. நாங்க அதுக்கு முன்னாடி வீட்ல இருக்க சாதனத்தெல்லாம் எடுத்துட்டு வரோம். ஆமா, அப்ப நீங்க போயிட்டு வாங்க. அழகி, ஹாப்பி பர்த்டே சொன்னதுக்கு தான் வந்தேன். பார்த்து கவனமா இருந்துக்கோ. கெட்டி போடல பத்துக்கோ, எங்கனையும் போய் நின்னுறாத. அம்மா போயிட்டு இப்ப வந்துருவேன்.
ஏ அம்மா, சொந்த அம்மா கூட இப்படி நின்று பேச மாட்டாட்டி. எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு கிடக்க. சீக்கிரம் வாட்டி, ஏதோ நாடு கிடக்கு நாடு போற மாதிரி உன் வாயில தான் அறுப்பு வந்துடும். சீக்கிரம் வாட்டி, அங்க அவ்வளவு இடமும் போய் பின்னாடி இருக்க வரைக்கும் இருப்பாய் வா.
இருங்க ஆச்சி, இங்க என்ன விட்டாங்க யாரும் கவனிக்க மாட்டா, கவனமா இருந்து. அழகி, பின்னாடி தண்ணி வச்சிருக்கேன். அங்க பக்கம் அந்த பக்கத்துல வைக்கோல்லாம் வச்சிருக்கேன். பசிச்சா தின்னுட்டு தண்ணிய குடிச்சிட்டு இங்கனே இருந்துக்கிடணும். யாரு கூப்பிட்டாலும் போக கூடாது, புரிஞ்சுவா?
உனக்கு ஏற்ற மாதிரி நல்ல பயிலு கழுவு பச்சாட்டி. சரி வாட்டி, நேரம் ஆகு.
வார என்ன, போயிட்டு வாரே.
அம்மா எவ்வளவு நேரம் முட்டி, ஆனா உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் மட்டும் ஒரு இடத்துக்கு போகணும்.
அழகி, கேபி கேபி பர்த்டே.
வேற சிரிக்கு வந்து தொலைட்டு சீக்கிரம். ஹாப்பி பர்த்டே ஓராயிரம் நேரம் பர்த்டே பர்த்டே அது பின்னாடி நீ போய் கட்டிக்கிட்டு நில்லு, சேர படுத்துக்கிட்டு வா. நமக்கு திரும்பி திரும்பி அது கூட கிடந்து பேசிட்டு கிடக்க.
வார வார வார. அழகி, ஏன்னா அந்த அத்தை இல்ல பத்தியா? அழகி நிக்கு, வா கூட்டிட்டு போவோம். ஆய் அழகி, ஹாப்பி பொங்கல். ஹாப்பி பொங்கல் சொல்லு, ஹாப்பி பர்த்டே சொல்லு. அழகி, ஹாப்பி பர்த்டே டி. வா, உனக்கு பொங்கல் வைக்க போறோம் நாங்க, வா. அழகிக்கு அழகா மேக்கப்லாம் போட்டுட்டு இருக்கு பாரு. போமா, போயிட்டு சீக்கிரம் வந்துருவோம். ஒரு பொங்கல் மட்டும் வச்சிட்டு வந்துருவோம்ல, வா. சத்தம் போடாத அழகி, எங்க கூட தானே வார. தெரியாத ஆளு மாதிரி சவுண்ட் கொடுக்குது.
அழகி எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கியா கண்ணு? மாடை கெட்டி வச்சாலும் உங்க ஆத்தாக்காரி எதுக்கு கிடந்து கத்திக்கிட்டு கிடக்குது?
பசிக்குமா இருக்கும்பா, அம்மா எல்லாம் வச்சிட்டு தான் போயிருக்கா.
சத்தம் போட்டுட்டு இருக்க மாதிரிலாம் இருக்குது. சரி சரி, இன்னும் கொஞ்சம் சத்தம் வந்துனா போய் எட்டி பாருண்ண. அவளை கவனிக்கவே நாலு பேர் வேணும். அவ ஒரு நாலு மாட்டை வேற வாங்கி விடுவா.
ஆ, வாடியாங்காச்சி இடம் போயிராம.
அவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருந்து கதை விட்டுக்கிட்டு இப்ப வாடியாங்களா? நடக்க முடியல, இப்படிதான் வர முடியும்.
ஏ இவி எங்க நீங்க நிக்காவ? ஏக்கா ஏக்கா நீங்க என்ன இங்க வந்து நிக்கிறீங்க? இது யாருக்க மாடு?
என்ன பத்திராளியக்கா, நான் எங்க அண்ணன் பொண்டாட்டி மாடை ஜல்லிக்கட்டுல விடறதுக்கு வந்தேன். அண்ணா வாராம பாருங்க, மாடு ஜல்லிக்கட்டுல போப்பதுக்கா, அதுக்கு கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கோம். நாங்களும் ஜல்லிக்கட்டு பக்கம் தான் வந்தோம். ஆனா ஒன்ன பார்த்துட்டோம், இங்க எல்லாம் ஒண்ணுதான் போல. சரி நாங்க போறோம், எட்டி வாட்டி போவோம், இடம் போயிரும்.
சரி சரி சரி, நாங்க ஜல்லிக்கட்டு பக்கம் தான் வந்தோம். மாடு பத்திலாம் உனக்கு தெரியும் பத்தியா? நீ ஒரு அஞ்சாறு மாடு வாங்கி வீட்டுக்கிட்ட விட வேண்டியதுதானே. சரி அது கிடக்கட்டு, இது எவ்வளவு ரூபா கொடுப்பிய மாடு ஜல்லிக்கட்டுல விடுறதுக்கு?
அத பத்திலாம் எனக்கு தெரியாதுக்கா. மாடு ஜெயிச்சுன்னு வைங்க, பீரோ தங்க இது, அப்புறம் வண்டி காரு அது இதுன்னு நிறைய ஸ்பான்சர்லாம் தருவாங்கக்கா. அதான் எங்க அண்ணன் போன தடவையில இருந்து விட்டுட்டு இருக்கா. போன தடவை பீரோவும் தங்க நகையும் கிடைச்சது. அப்படியாட்டு இது கொல்லாமட்டு இல்லாட்டி பச்சனாளி நம்ம மாட்டே விடுவோம்.
இருங்காச்சி, இப்படி எல்லாம் தெரிஞ்சுன்னா நாங்களும் ஒரு பத்து பதினஞ்சு மாடை வளர்த்து இப்படி ஜல்லிக்கட்டுல விடுவோமே.
ஜல்லிக்கட்டெல்லாம் சும்மா கிடையாது, அதுக்கெல்லாம் நல்ல பழக்கப்படுத்தணுங்க. சரி எங்களுக்கு நேராவும் நாங்க போறோம். எங்களுக்கும் நேராவும் பச்சனாளி சீக்கிரம் போட்டு
வாரேனாக்கா. எங்க பார்த்தாலும் ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் நிக்குது.
ஏடி பச்சனாளி,
என்ன ஆச்சு? இன்னும் கொஞ்ச தூரம் தான் போயிருவோம்.
ஏடி எல்லாரும் ஜல்லிக்கட்டு மாடை கொண்டு விடுவாங்களாட்டி, நீ தான் வழக்கையில கொண்டு வர வேண்டிய என்னட்டி. இது பாரு, அந்த சிரிக்கு என்ன சொல்லுக்கா பாரு, என்னெல்லாம் வாங்கியிருக்கா பாட்டி, பீரோவா தங்கமா. ஏட்டி நம்ம மழையை கொண்டு விடுவாமட்டி, தங்கம்லாம் கிடைச்சுன்னா நல்லா இருக்கும்ல.
யாச்சி, அது வெளியூர் மாடெல்லாம் எடுப்பாங்களான்னு தெரியாதுல்ல.
ஏடி அந்த ஊர்ல மட்டும்தான் மாடு உண்டுமா? அப்படியெல்லாம் கிடையாது, எல்லா மாட்டையும் எடுப்பாங்க. வாட்டு
இல்ல ஆச்சி, அது பழக்கப்படுத்தணும் அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ சொன்ன நம்ம அழகிக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல.
எது சொல்லுவத கேளுட்டி, சேர்த்துட்டோன்னு வை, கார்ல கொண்டு போய் அழகிய நிப்பாட்டி இறக்க விடணும். வாட்டி வஜ்ராலி மாடை போய் எடுத்துட்டு வருவோம்.
மாடுன்னு சொல்லாதீ, அழகின்னு சொல்லுங்க.
மோரக்கட்ட நேரம் வாட்டி எட்டு நம்ம மட்டும் சேர்த்துட்டோன்னு வை, எவ்வளவு நல்லா இருக்கும். அங்க மாட்டுக்கு மேல உன் அழகி ஆத்தாவை கெட்டிக்கிட்டு அப்படி சீமைய இது மாதிரி பேர்லாமட்டி நல்லா இருக்கும். வீட்டு முன்னாடி புதுசா கார்ல கொண்டு இறக்கணும்னா வாட்டி போய் தூக்கிட்டு வருவான்.
கேட்கறதுக்கு அழகாதான் இருக்குது. சரி வாங்க, போயிட்டு வந்து நம்மள ஒரு டோக்கனை போட்டு உள்ள அழகிய உள்ள தள்ளி விடுவோம். எப்படி அழகி எனக்கு யார் ரத்தம் தானே எனக்கு இருக்க அதே வெறியும் திமிரும் சேர்க்கணுங்கிற எண்ணமும் அழகிக்கு இருக்கும். சேர்க்கணும். வாங்க போய் அழகி எடுத்துட்டு வருவோம்.
அப்படி வாட, அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். வா.
கொண்டே தள்ளி கொண்டு போட்டி.
மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கானு ஆளாளுக்கு அங்கனையும் இங்கனையும். ஏடி, நான் அழகி வெளியில ஓடிடக்கூடாதுன்னு நிக்கேன். அழகி, ஜாலியா இருக்கா உனக்கு? என்ன அழகி சத்தம் கேட்கவே? ஏத்தி ஏல, இது பிள்ளைங்க என்ன செய்யுது அழகிய வச்சு?
ஐயோ ஏன் பிள்ளைகளா, அழகி அவன் நம்ம அழகி நம்ம பிள்ளை நமக்கு.
எத்த பயப்படாதீங்க, நாங்க பொங்கல் தான் வச்சு அழகிய கூட்டிட்டு வந்து. ஏல, ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னீங்களா? அழகிய கூட்டிட்டு வந்து. ஏ அழகி, எங்கேயும் போக கூடாதுன்னு சொன்னீங்களா? வந்து கிடக்க நீ. எத்த பொங்கல் தான் வைக்கும்.
பொங்கல் மோர உங்க அத்தை கட்டி சொல்லி கொடுத்துருவேன். கணவன் செஞ்சிருக்கலாட்டி மாட்டை விட்டு மோரை விட்டு குத்துறது.
நான் இல்ல, அவியதான். எத்த பயப்படாதீங்க, பொங்கல் தான் வச்சோம். பொங்கல் வைக்கல, தீபாவளி வைக்கல, அதுக்கு கேட்கலனா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போடலன்னு கேட்டேன். நல்லா அவுத்து கூட்டிட்டு வந்திருக்குதல. யாத்தி மாடை இழுத்துட்டு வாங்க, அழகிய இழுத்துட்டு வாங்க. எத்த பொங்கல் மட்டும் வச்சுட்டு போயிருந்து பானையெல்லாம் வச்சுட்டோம். ப்ளீஸ் ஒரு போட்டோ கூட எடுக்கல.
மோரை அடிச்சு க- கடத்தி விட்டுருவேன். உங்க அம்மா சொல்லி கொடுக்கட்டால நல்லா கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டுருக்கதால மூக்கோட வச்சு குத்திடுவேன். இழுத்துட்டு வாங்க ஆச்சி.
எல்லாம் போச்சு. என்னடா இப்படி ஆயிட்டு? ஒன்னால தாண்டி போட்டி. பேசாம நம்மளே கொண்டாடி இருக்கலாம். ச்சே, எல்லாம் போச்சு.